இந்த மாதிரி பிளாஸ்டிக் மூடிகள் இருந்தால் எடுத்துக்கோங்க. அது கூடவே டேப் ரோல் வந்து எம்டி ரோல் வந்து எடுத்துக்கோங்க. அந்த டேப் ரோலை கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடிய இந்த மூடியில் வந்து நம்ம பாட்டமில் வந்து ஒட்டி விட்டுறலாங்க. அடுத்தது இதை விட கொஞ்சம் லைட்டாக சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு மூடியை வந்து எடுத்து கீழே இருக்கக்கூடிய அந்த மூடியில் மணிகளை கொட்டி விட்டுட்டு அதுக்கு மேலே இந்த மூடியை வந்து இந்த மாதிரி வச்சு விட்டுறணும். வச்சு விட்டுட்டு அந்த மூடிக்கு மேலே க்ளூ அப்ளை பண்ணிட்டு உங்ககிட்ட யூஸ் பண்ணாமல் இருக்கக்கூடிய ஒரு பிளேட்டை வந்து அதில் வந்து ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ரொட்டேட்டிங் ட்ரே ரெடி ஆயிடுச்சு. இந்த ரொட்டேட்டிங் ட்ரேல உங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் டைனிங் டேபிளில் வச்சு இதில் ஃப்ரூட்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி மெடிசன்ஸ்லாம் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஜூஸ் பாட்டில்ஸ் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சாஸ் பாட்டில்ஸ் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் அந்த பொருட்களை வச்சு ஆர்கனைஸ் பண்ணி இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியுங்க. பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்டீல் பிளேட்டுக்கு பதிலாக நீங்கள் பீங்கான் பிளேட்லாம் வந்து நிறைய யூஸ் பண்ணாமல் வச்சிருப்பீங்க. அப்படி பீங்கான் பிளேட் இல்லைனா பிளாஸ்டிக் பிளேட்டாக இருந்தால் கூட ஓகே தாங்க. அந்த பிளேட்டை கூட இந்த மாதிரி நீங்கள் அழகாக ரொட்டேட்டிங் ட்ரேவாக மாற்றி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம வீட்டில் கொத்தமல்லிலாம் வாங்குறோம் அப்படின்னா அந்த கொத்தமல்லி என்ன தான் நம்ம பேக் பண்ணி வச்சாலுமே ஒரு 4 டேஸ்க்கு மேலே நல்லாவே இருக்காதுங்க. அதை நம்ம ஃப்ரிட்ஜில் தான் வைப்போம். பட் சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அழுகி போயிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் எப்போ வந்து கொத்தமல்லி வாங்கினாலும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணுங்கள். 10 நாள் ஆனால் கூட நம்ம எப்படி வச்சோமோ அதே மாதிரி இருக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம அந்த கொத்தமல்லி கட்டு வாங்கினதுமே அதனுடைய பேக்கில் இருக்கக்கூடிய அந்த வேர் பகுதிகளை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் அந்த கட்டை பிரிச்சுட்டு உள்ளே ஏதாச்சும் அழுகுன இலைகள் இருக்குதான்னு பார்க்கணும். ஃபுல்லாக தேவையில்லாத இலைகள்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு பில்லு இந்த மாதிரி ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அதையுமே ரிமூவ் பண்ணிவிடுங்க. பழுத்த இலைகளையுமே நீங்கள் ரிமூவ் பண்ணிடுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய அந்த கொத்தமல்லியை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கணும். கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கக்கூடிய கொத்தமல்லிகள்லாம் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து அன்னைக்கு சமைக்கும் போது பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கொத்தமல்லியை மட்டும் தனியாக எடுத்து ஒரு பெரிய சைஸ் பேப்பரில் இந்த மாதிரி வச்சு ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னருக்குள்ளே இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த கொத்தமல்லி 10 நாள் வரலாம் அப்படியே இருக்குங்க. கொஞ்சம் கூட கெட்டு போகாது, அழுகாமல் இந்த இலைகள் அப்படியே இருக்கும். நம்ம தேவைப்படும் போது இந்த மாதிரி தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியும். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பவுடர்லாம் தீந்து போயிடுச்சு அப்படின்னா அந்த பிளாஸ்டிக் பாட்டில்ஸை அழகாக நம்ம ரீசைக்ளிங் பண்ணிக்கலாங்க. அந்த பாட்டிலுடைய டாப் போர்ஷனை மட்டும் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ நம்ம மேலே வந்து ஒரே ஒரு ஹோல்ஸ் வந்து போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே கொஞ்சம் டெக்கரேட் பண்ண போகிறோம். உங்களுக்கு டெக்கரேட் பண்ண வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு கலர் பேப்பர் கட் பண்ணிவிட்டு அதை வந்து ஃபெவிகால் அப்ளை பண்ணி இந்த பாட்டிலுக்கு மேலே ஃபுல்லாக வந்து ஒட்டி விட்டுக்கிறேங்க. ஸோ இந்த மாதிரி ஒட்டிட்டோம் அப்படின்னா அதுக்கு மேலே இருக்கக்கூடிய லெட்டர்ஸ்லாம் வந்து மறைஞ்சிரும். ஸோ பார்க்கவே ரொம்ப நீட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆர்கனைசரை அந்த ஹோல்ஸை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஹூக்கில் ஹேங் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுக்குள்ளே நீங்கள் பட்ஸ் எல்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் பட்ஸ் கவரோட அப்படியே போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி பட்ஸ் கொஞ்சமாக எடுத்து இதில் போட்டு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. உங்களுக்கு தேவைப்பட்ட நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் வாங்கினா குட்டி குட்டி பாக்ஸ்லாம் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த பாக்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த பாக்ஸுடைய மூடியில் ஒரு 3லேருந்து 4 ஹோல்ஸ் போட்டால் போதுங்க. அதிகமாகலாம் போட்டுறாதீங்க. நான் வந்து ஒரு 5 ஹோல்ஸ் போட்டிருக்கேன். போட்டுட்டு இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த பாக்ஸில் சால்ட்டை வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணிவிட்டு அழகாக இந்த மூடியை க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு சூப்பரான சால்ட் பாக்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கொஞ்சமாக ஹோல்ஸ் போட்டு இருக்கிறதால தேவையான அளவுக்கு சால்ட் மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். சமையல் செய்யும் பொழுது இந்த சால்ட் பாக்ஸை நம்ம யூஸ் பண்ணி சமையலில் உப்பு ஆட் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாங்க. நம்ம சாப்பிடும்பொழுதும் சாப்பாட்டில் உப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னா அந்த நேரத்துலையும் இந்த சால்ட் பாக்ஸை யூஸ் பண்ணி அழகாக நம்ம ஆட் பண்ணிக்க முடியும். என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே பில்லோஸ் வந்து இருக்கும். பில்லோக்கு மேலே நம்ம கவர் போட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். நம்ம என்ன தான் கவர் போட்டாலுமே அந்த பில்லோ வந்து கொஞ்சம் நாளில் உள்ளே இருக்கக்கூடிய பில்லோ வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக அழுக்காயிடுங்க. அதை வந்து துவைக்க முடியாது, ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். துவைச்சாலும் காய வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் உள்ளே இருக்கக்கூடிய பில்லோக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பழைய டிஷர்ட் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அந்த டிஷர்ட்டை அந்த பில்லோக்கு மேலே கவர் போடுறதுக்கு முன்னாடி இந்த டிஷர்ட்டை நான் போடுற மாதிரி போட்டு விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் டிஷர்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த டிஷர்ட்டுடைய எக்ஸ்ட்ரா போர்ஷன்ஸ்லாம் இந்த மாதிரி மடிச்சு விட்டுக்கோங்க. நான் எடுத்திருந்த டிஷர்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ். ஸோ அதனால் நான் எக்ஸ்ட்ரா போர்ஷன்ஸ்லாம் மடிச்சு விட்டுக்கிறேன். கைப்பகுதிகளை இந்த மாதிரி நீங்கள் உள்பக்கமாக வந்து இன்சர்ட் பண்ணி விட்டுக்கலாம். காலர் பகுதியுமே வந்து பார்த்தீங்கன்னா உள்பக்கமாக நீங்கள் மடிச்சு விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பெரிய சைஸ் டிஷர்ட் எடுத்துருக்கிறதால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போர்ஷன்ஸ்லாம் இருந்துச்சு, அதனால் எல்லாத்தையுமே மடிச்சு விட்டுக்கிட்டேன். நீங்கள் வந்து கரெக்டான சைஸில் பில்லோக்கு ஏற்ற மாதிரி ஏதாச்சும் டிஷர்ட் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டிஷர்ட் போட்டு விட்ட பிறகு இந்த பில்லோக்கு மேலே நம்ம கவர் போட்டுக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கவர் போட்டு யூஸ் பண்ணும்பொழுது உள்ளே இருக்கக்கூடிய அந்த பில்லோ வந்து பார்த்தீங்கன்னா அழுக்காகாமல் புதுசு மாதிரி அப்படியே இருக்குங்க. நம்மளுக்கு அழுக்கானாலுமே மேலே இருக்கக்கூடிய பில்லோ கவர் தான் ஃபஸ்ட்டு அழுக்காகும். அதை தாண்டி நம்ம பில்லோ கவர் வாஷ் பண்ண எடுத்தோம் அப்படின்னா அந்த டிஷர்ட் தான் வந்து உங்களுக்கு அழுக்கு படியும். ஸோ அதனால் உங்களுக்கு அந்த டிஷர்ட்க்கு உள்ளே இருக்கக்கூடிய பில்லோ வந்து பார்த்தீங்கன்னா அழுக்கு படியாமல் அப்படியே இருக்குங்க. உங்கள் வீட்லேயே இந்த மாதிரி பழைய டிஷர்ட்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் பில்லோ கவராக மாற்றி அதை யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இந்த மாதிரி புளியெலாம் வந்து பார்த்திங்கன்னா சமைக்கும்பொழுது ஊற வைக்க மறந்துடுவோம். அவசரத்தில் சமைக்கிறவங்களுக்கு அதை கரைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், டைம் எடுக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஸோ இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவையான அளவுக்கு புளி எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு கல் உப்பும் மஞ்சளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் புளியை அப்படியே எடுத்து ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி அரைக்கிறதுக்கு முன்னாடி அந்த புளியில் இருக்கக்கூடிய அந்த ஓடு கொட்டைகள் எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அரைச்சிங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு அரைஞ்சி கிடச்சிரும். இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி கிடைக்குங்க. இப்போ நம்ம இதை இப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி உங்ககிட்ட வந்து நல்ல ஃபில்டர் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணிக்கோங்க. என்கிட்ட வந்து டீ ஃபில்டர் தான் இருந்துச்சு. அதில் வந்து ஃபில்டர் பண்ணுறதுக்கு ரொம்பவே லேட் ஆகும் அப்படின்றதால நான் வந்து மாவு சலிக்கிற சல்லடை இருக்கு இல்லைங்களா, ஸோ அதில் வந்து ஊற்றி நல்லா வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு புளி கரைசல் கிடச்சிரும். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஒரு கண்டெய்னரில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு 1 வீக் வரலும் சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாங்க. டக்குன்னு நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு அந்த புளி கரைசல் ரொம்பவே உபயோகமாக இருக்கும். ஸோ அவசரத்தில் புளியை ஊற வைக்காமல் எடுத்து அப்படியே ஒன்றும் பாதியமாக கரைச்சிட்டு மிச்ச புளியை கீழே தூக்கி போடுறதுக்கு இந்த மாதிரி முன்கூட்டியே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் இந்த புளி கரைசல் அப்படின்னா எடுத்து யூஸ் பண்ணும்போது டக்கு டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இந்த திப்பி இருக்கு இல்லைங்களா, இதையுமே வந்து பார்த்தீங்கன்னா பூச்சை பாத்திரங்கள் தேக்க பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், நான் வந்து ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டில் எடுத்து அது ஃபுல்லாகவே வந்து ஊற்றி விட்டுறேன். அந்த புளி கரைசலை ஊற்றிட்டு இதை நான் ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேங்க. நம்ம இதில் உப்பு மஞ்சள் தூள்லாம் சேர்த்துருக்கோம். ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ண போகிறோம் அப்படின்றதால இந்த புளி கரைசல் கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு 1 வீக் வரலும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸுடைய மூடியை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறாங்க. இந்த பாக்ஸுக்கு மேலே, அதாவது மூடிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சென்டரில் இருக்கக்கூடிய அந்த போர்ஷன்ஸில் நான் எப்படி வந்து கட் பண்ணுறனோ அந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணிடக்கூடாது. ஃபஸ்ட்டு ரெண்டு சைடில் லைன்ஸ் மாதிரி கட் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் டாப்பில் மட்டும் ஒரு கட் போட்டிங்கன்னா உங்களுக்கு பா ஷேப்பில் வந்து அந்த பிளாஸ்டிக் வந்து வெளியே வரும். ஸோ அந்த பிளாஸ்டிக்கை நீங்கள் வெளிப்பக்கமாக வந்து லைட்டாக வளைச்சி விட்டுக்கணும். நீங்கள் கட் பண்ணி முடிச்சதுமே அந்த பிளாஸ்டிக்கை வெளிப்பக்கமாக வளைச்சி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஹூக் மாதிரி கிடைக்குங்க. லேட் பண்ணிங்க அப்படின்னா அந்த அளவுக்கு கரெக்டாக வந்து ஹூக் மாதிரி கிடைக்காது. ஸோ அந்த ஹீட் இருக்கும் பொழுதே நீங்கள் வந்து ஒரு ஹூக் மாதிரி அதை வளைச்சி ரெடி பண்ணி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், நான் வந்து கட் பண்ணிவிட்டு அழகாக வெளிப்பக்கமாக வளைச்சி விட்டுட்டேன். இப்போ நம்மளுக்கு ஒரு 4 ஹூக் வந்து கிடச்சிருக்கு. மேலே போட்டிருக்க ஹோல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹேங் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம இந்த ஆர்கனைசரை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிக்கலாங்க. அதுக்காக நான் வந்து ரெட் கலர் பெயிண்ட் எடுத்திருக்கேன். அந்த பெயிண்ட் யூஸ் பண்ணி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பார்டர் மாதிரி கொடுத்துக்கிறேங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. சாய் பவித்ரா, ராணி ஜான்சி, இனியா, சேகர், ஜீவா தர்மா, காந்திமதி, அன்னபூரணி, ஜஷ்வந்த், இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் 4 பக்கமே அழகாக வந்து பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்மளுக்கு ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி அழகாக கிடச்சிருக்கும். மேலே இருக்கக்கூடிய ஹோல்ஸை யூஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான இடத்துல இதை வந்து நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அழகாக இந்த மாதிரி ஹேங் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஹூக்லேயும் ஒரு 3 பேங்கிள்ஸ் வரலும் தாராளமாக ஹேங் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய பேங்கிள்ஸ் இந்த மாதிரி அழகாக ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். ஒரு டசன் பேங்கிள் வரலும் தாராளமாக இந்த ஆர்கனைசரில் நீங்கள் ஹேங் பண்ணிக்கலாங்க. பார்க்கவே ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கு இல்லைங்களா? உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய ஒரு ஸ்வீட் பாக்ஸ் உடைய மூடியை மட்டும் வச்சு ஒரு சூப்பரான பேங்கிள் ஸ்டாண்ட் ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஷாப்பிங் பேக்ஸ் வந்து உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அதை தூக்கி போட்டுறாதீங்க. அந்த பேக்கை யூஸ் பண்ணி சூப்பரான டிப்ஸ் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம அந்த பேக்குடைய கார்னர்ஸ் 2 கார்னரை மட்டும் நம்ம கட் பண்ண போகிறோம். ஃபுல்லாக இல்லை, பாதி அளவுக்கு வந்து கட் பண்ணி இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த மேல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லேயரை மட்டும் நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ரிமூவ் பண்ண பிறகு கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பேக்கெட் மாதிரி கிடைக்கும். இந்த பேக்கெட்டை நான் 2 போர்ஷனாக பிரிக்க போகிறேன். நான் வந்து க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தச்சு கூட எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி முடிச்சிட்டேன். இப்போ நம்மளுக்கு 2 போர்ஷன்ஸ் வந்து கிடச்சிருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஆர்கனைசரை இந்த மாதிரி நீங்கள் பெட்டுக்கு கீழே வச்சுட்டு ரிமோட்லாம் போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. டிவி ரிமோட்டு, பென்னு, சின்ன சின்ன நோட்ஸ் எல்லாம் நம்ம எடுக்கிறதுக்கு ஏதாச்சும் வச்சிருக்கோம் நோட் புக்னா அதையும் கூட போட்டு வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். நீங்கள் வாட்டர் பாட்டில் கூட சின்ன வாட்டர் பாட்டில் இதுக்குள்ளே போட்டு யூஸ் பண்ணிக்க முடியும். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. இந்த மாதிரி கீ பாட்டில்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. இந்த கீ பாட்டிலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்டிக்கர்ஸ்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரிமூவ் பண்ண பிறகு இதனுடைய பாட்டமில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு எடுத்துக்கோங்க. ஹோல்ஸ் போட்டு முடிச்ச பிறகு சைடில் வந்து ஒரே ஒரு ஹோல்ஸ் வந்து உங்ககிட்ட எந்த மாதிரியான ஹூக் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கலாங்க. டெக்கரேட் பண்ணுறதுக்கு நான் வந்து 2 கலரில் பெயிண்ட் வந்து எடுத்திருந்தேன். ஒன்று க்ரீன் கலர், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் எடுத்திருக்கேன். ஸோ க்ரீன் கலர் பெயிண்ட்டையும் ரெட் கலர் பெயிண்ட்டையும் அப்ளை பண்ணி எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. ஜஷ்வந்த், ஜீவா தர்மா, அன்னபூரணி, மணிமேகலை, விஜி பிரியா, கனகவல்லி, சாய் பவித்ரா, கிரிஜா வெங்கடேசன், செல்லா, தேவி, காந்திமதி இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் வந்து க்ரீன் கலர் பெயிண்ட் அப்ளை பண்ணி பெயிண்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து பட்ஸ் யூஸ் பண்ணி குட்டி குட்டியாக டாட்ஸ் வந்து ரெட் கலர் பெயிண்ட் யூஸ் பண்ணி வச்சு விட்டுக்கிறேங்க. இந்த மாதிரி நம்ம பெயிண்ட் பண்ணி முடிச்ச பிறகு டாப்பில் வந்து நீங்கள் லேஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒட்டி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் பெயிண்ட்டும் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் ஃபுல்லாகவே பெயிண்ட் அப்ளை பண்ணி தான் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டாண்டை எதுக்காக யூஸ் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகாக நீங்கள் பாத்ரூமில் இந்த ஸ்டாண்டை ஹேங் பண்ணி விட்டுட்டீங்கன்னா இதுக்குள்ளே நீங்கள் டூத் ப்ரஷ், பேஸ்ட் இது எல்லாத்தையுமே போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கீழே நம்ம ஹோல்ஸ் போட்டிருக்கிறதால இதுக்குள்ளே தண்ணி வந்து நிற்காது. நம்ம என்னதான் ஈரத்தோட ப்ரஷ்ஷோ பேஸ்ட்டோ வச்சாலுமே அதில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து அந்த ஹோல்ஸ் வழியாக வடிஞ்சு வெளியே வந்துடும். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க, பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். நம்ம டூத் ப்ரஷ் ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்கன்னா காசு கொடுத்து வாங்காமல் இந்த மாதிரி கூட ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியுங்க. தேவைப்பட்ட ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அந்த டிப்ஸ்க்காக நான் வந்து கொஞ்சமாக இஞ்சி வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த இஞ்சியை வந்து நீங்கள் ஸ்கின்னோடவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிட்டு கூட இந்த டிப்ஸ்க்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. நான் வந்து ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிடுறேன். ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் கட் பண்ணுற மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம கட் பண்ணும்போது அந்த இஞ்சியுடைய ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வெளியே வந்து உங்களுக்கு வரும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி நீட் நீட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணி முடிச்ச பிறகு இது கூட இன்னொரு பொருள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேப்பர் எடுத்துக்கலாம். அந்த பேப்பரில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அந்த இஞ்சி துண்டுகளை நான் ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி அழகாக வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி முடிச்ச பிறகு இதுக்கு மேலே ஒரு 4லேருந்து 5-6 லவங்க பூ வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நான் ஃபோல்ட் பண்ணுற மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் இப்படியே விட்டுறக்கூடாது. இதுக்கு மேலே வந்து ஒரு சேஃப்டி பின் எடுத்து சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து போட்டு விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இந்த லவங்கப்பூ அதுக்கப்புறம் இஞ்சி இது ரெண்டுத்தினுடைய ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வெளியே வர ஆரம்பிக்கும். பாருங்கள், நான் ஃபோல்ட் பண்ணுற மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ப்ளைனாக இருக்கு இல்லைங்களா, அந்த சைடில் ஹோல்ஸ் வந்து போட்டு விட்டுக்கிறேங்க. ஹோல்ஸ் போட்டு முடிச்சுட்டு இந்த பேக்கை நம்ம எதுக்காக யூஸ் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரைஸில் வந்து அடிக்கடி பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இதை வந்து ரைஸ் பேக்குள்ளே வச்சு விட்டுறாங்க. இதை வந்து நம்ம அரிசிக்குள்ளே வைக்கும் பொழுது இந்த இஞ்சி அதுக்கப்புறம் லவங்கப்பூலேருந்து வெளிவரக்கூடிய அந்த ஸ்மெல் வந்து பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ரைஸ்க்கு உள்ளே வச்சுட்டு ரைஸை வந்து மேலே போட்டு விட்டுருங்க. எவ்வளோ நாள் ஆனாலும் ரைஸில் வந்து குட்டி குட்டியாக வண்டுகள்லாம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி வராமல் இருக்கும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டிப்ஸ் உங்களுக்கு தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். அதனால் அந்த ஃப்ரிட்ஜ்குள்ளேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது அந்த ஃப்ரிட்ஜில் வந்து ஏதாச்சும் பேட் ஸ்மெல் வருது அப்படின்னா நீங்கள் இந்த டிப்ஸை பயன்படுத்தினீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஸ்மெல், பேட் ஸ்மெல் எல்லாத்தையுமே இந்த பொருள் வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்ககிட்ட வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய பேப்பர்ஸை வந்து கிழிச்சு போட்டு விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அந்த தண்ணியில் போட்டுட்டு இந்த பவுலை அப்படியே எடுத்து கொண்டு போய் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதாச்சும் ஒரு ஓரத்தில் வச்சு விட்டுட்டிங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த பேட் ஸ்மெல் எல்லாத்தையுமே இந்த தண்ணியும் அந்த தண்ணியில் நம்ம ஆட் பண்ணியிருக்கக்கூடிய சால்ட் அண்ட் then papers இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேட் ஸ்மெல்லை அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ ஃப்ரிட்ஜில் வந்து பேட் ஸ்மெல் வராமல் இருக்குங்க. ஸோ ஏற்கனவே பேட் ஸ்மெல் இருந்துச்சுனாலுமே அந்த பேட் ஸ்மெல்லை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 1 or 2 days வந்து இந்த பவுலை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் பேட் ஸ்மெல்லாம் ரிமூவ் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் இந்த பவுலை வந்து ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்துடலாங்க. எப்போல்லாம் உங்களுக்கு அந்த மாதிரி பேட் ஸ்மெல் வர மாதிரி ஃபீல் ஆகுதோ அப்போ இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பூஜா வெசல்ஸ் க்ளீனிங் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த பூஜை பாத்திரத்தில் இந்த காமாட்சி அம்மன் விளக்கு க்ளீன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அதை வந்து ஈஸியாக வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதே நேரத்தில் நல்லா பளபளனும் க்ளீன் பண்ண முடியும். இந்த டிப்ஸை பயன்படுத்துனீங்க அப்படின்னா புளி கூட கொஞ்சமாக கோல்கேட் பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நார்மலாக நம்ம பூஜை பாத்திரங்கள் தேய்க்கும்போது புளி மட்டும் யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு தேய்ப்போம். அதுக்கப்புறமா நம்ம சபீனாவோ விம்பரோ யூஸ் பண்ணி தேய்ச்சி எடுத்து போலீங்களா. ஸோ அந்த மாதிரி தேய்க்கும்போது புளி கூட கொஞ்சமாக பேஸ்ட் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்து பாருங்கள். உங்களுடைய பூஜை பாத்திரங்கள் பல பல பலன்னு மின்னுங்க. பாருங்கள், எவ்வளோ பழைய பாத்திரமாக இருந்தாலும் இந்த மாதிரி கோல்கேட் பேஸ்ட்டும் புளியும் சேர்த்து நம்ம தேய்ச்சி எடுக்கும்போது அந்த ஷைனிங் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக உங்களுக்கு கிடைக்கும். நான் தேய்ச்சி முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் புளியையும் பேஸ்ட்டையும் நல்லா தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தேய்ச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் விம்பார் சோப் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த சோப்பை யூஸ் பண்ணி எப்பவும் போல் நம்ம இந்த பூஜை பாத்திரத்தை தேய்ச்சி எடுத்துக்கலாம். எப்பவுமே இந்த மாதிரி காமாட்சி அம்மன் விளக்காக இருக்கட்டும் இல்லை குத்து விளக்குகளாக இருக்கட்டும் தேய்க்கிறதுக்கு முன்னாடி அதில் இருக்கக்கூடிய ஆயில் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாத் வச்சு தொடச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் தேய்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் அந்த ஆயிலோட அப்படியே தேய்ச்சிங்க அப்படின்னா அந்த ஆயில் கரை வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே படிஞ்சிரும். கையும் பிசு பிசுன்னு ஆகிடும். அதே மாதிரி பூஜை பாத்திரங்களும் பிசு பிசுன்னு இருக்கும். ஸோ அதனால் ஒரு கிளாத் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா தேய்க்க ஆரம்பிங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் தேய்ச்சி முடிச்சுட்டேன். எந்த அளவுக்கு பிரைட்டாக வந்து ரிசல்ட் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு கேமராவில் உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு எனக்கு தெரியல. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட். பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி தொடப்பெல்லாம் வாங்கணும் அப்படின்னா நம்ம தொடப்பத்தை யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போதே இந்த மாதிரி நீங்கள் ஒரு ரப்பர் பேண்டை டைட்டாக போட்டு விட்டுட்டிங்கன்னா அந்த தொடப்பத்திலிருந்து கீழே விழக்கூடிய அந்த போர்ஷன்ஸ் வந்து விழாமல் இருக்குங்க. நம்ம புது தொடப்பம் வாங்கி பெருக்க ஆரம்பிக்கும் போதே இந்த டிப்ஸை ட்ரை பண்ணிங்கன்னா ஒரு தொடப்பம் நார்மலாக நீங்கள் வாங்கி ஒரு 4 மந்த் யூஸ் பண்ணுறீங்கன்னா ரப்பர் பேண்ட் போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு 2 மந்த் வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ரப்பர் பேண்ட் போடும்பொழுது தொடப்பம் வந்து இந்த பிளாஸ்டிக்லேருந்து உருவி கீழே விழாமல் இருக்கும். அதாவது இந்த குச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா நம்ம பெருக்கும்போது விழுந்துக்கிட்டே இருக்கும் தொடப்ப குச்சி. ஸோ அதனால் சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா தொடப்பம் வந்து தேஞ்சு போயிடும். ஸோ ரொம்ப பழசாகிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ரப்பர் பேண்ட் போட்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா தொடப்பு குச்சி வந்து பார்த்திங்கன்னா கீழே நழுவி விழாமல் இருக்குங்க. ஸோ அதனால் ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு இந்த தொடப்பம் உழைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு டைட்டாக இருக்கணும். அந்த பிளாஸ்டிக் மேலேயே ரப்பர் பேண்ட் போடக்கூடாது. அந்த பிளாஸ்டிக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த தொடப்பத்தில் தான் அந்த ரப்பர் பேண்ட் வந்து போடணும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு அந்த தொடப்பம் வந்து பிளாஸ்டிக்கிலேருந்து நழுவி விழாமல் இருக்கும். இந்த டிப்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மழைக்காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுடைய ஷூஸ் வந்து துவைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அப்படியே துவைச்சாலும் அந்த ஷூஸ் வந்து காயறதுக்கு 2-3 நாள் எடுத்துக்கும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய வாழைப்பழ தோலை யூஸ் பண்ணி சூப்பராக பாலிஷ் போட்ட மாதிரி ஷூவை வந்து மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வாழைப்பழ தோலை யூஸ் பண்ணி ஷூவுக்கு மேலே எல்லா இடங்கள்லையும் தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டுட்டு இதை நம்ம இப்படியே விட்டுறக்கூடாதுங்க. தேய்ச்சி முடித்த பிறகு நல்லா வந்து ஒரு ஈர துணியை வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுறணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் க்ளீன் பண்ணும்பொழுதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. உங்ககிட்ட ஷூ பாலிஷ் இல்லை அப்படின்னா கூட பாலிஷ் போடுறதுக்கு பதிலாக இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை ஷூவை துவைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது மழை காலங்களில் அப்படின்னும் போதும் இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாங்க. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்குமே. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன். ரிசல்ட் வந்து எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். பழசாக இருந்த ஷூ வந்து பார்த்திங்கன்னா புதுசு மாதிரி மாறிடுச்சுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சில்வர் பாக்ஸ்லாம் டிஃபன் பாக்ஸ்லாம் யூஸ் பண்ண ஆரம்பித்து கொஞ்ச நாள்லேயே இந்த மாதிரி அந்த வாய்ப்பகுதியில் வீரல் விட ஆரம்பிச்சிருங்க. ஸோ இந்த மாதிரி வீரல் விட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாவே குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்டோம் அப்படின்னா அவங்க கையிலலாம் கிழிச்சுப்பாங்க. ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய உடஞ்ச டிஃபன் பாக்ஸை நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு லேஸோ இல்லை பழைய ட்ரெஸ்லேருந்து இந்த மாதிரி லேஸ் மாதிரியான பகுதியை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்த பிறகு இந்த போர்ஷனை நம்ம அந்த பாக்ஸுக்கு மேலே அந்த உடஞ்சிருக்கு இல்லைங்களா, அந்த போர்ஷனில் போட்டு விட்டுறலாங்க. ஸோ நீங்கள் தனியாக லேஸும் ஒட்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி நீங்கள் ஒரு டிஷர்ட்லேருந்து நான் கழுத்து பகுதியை தான் கட் பண்ணேன், அப்படியே கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடுச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு இதை வந்து சூப்பரான ஆர்கனைசராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் கிச்சனில். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. நான் வந்து knife, scissor, spoon, tea filter இது எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிறதுக்கு இந்த ஆர்கனைசரை யூஸ் பண்ணிக்க போகிறேங்க. நீங்கள் பர்டிகுலராக ஏதாச்சும் ஒரு பொருளை மட்டும் கூட போட்டுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்பூன்ஸ் மட்டும் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். அப்படின்னா நைஃப் எல்லாத்தையுமே இதில் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சிசர்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து எல்லாத்தையுமே போட்டு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் இந்த ஆர்கனைசரை யூஸ் பண்ணிக்க முடியுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய Pass Samayal யூடியூப் சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே சப்பாத்தியோ பூரியோ சுடும்பொழுது இந்த மாதிரி சப்பாத்திலாம் உருட்டுவோம் இல்லைங்களா, உருட்டுறதுக்காக கொஞ்சம் மாவு வந்து ஒரு பவுலில் வச்சுருப்போம். ஸோ அந்த மாவு வந்து கடைசியாக கொஞ்சம் மீந்து போயிடும். ஸோ எடுத்து குப்பையில் தான் போடுவோம். அப்படி போடாமல் அந்த மிச்சமாக இருக்கக்கூடிய அந்த மாவை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புளிக்கரைசல் வந்து ஆட் பண்ணிவிட்டு அழகாக வந்து நம்ம பூஜை பாத்திரங்கள்லாம் தேய்க்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி எண்ணெய் கரை படிஞ்சிருக்கக்கூடிய விளக்குகளை தேய்க்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம காமாட்சி அம்மன் விளக்காக இருக்கட்டும், குத்து விளக்காக இருக்கட்டும், தேய்க்கும் பொழுது நம்ம கையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் கரை பிசு பிசுன்னு படிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸை பயன்படுத்தி பாருங்கள். கையில் கொஞ்சம் கூட எண்ணெய் கரை படியவே படியாது. அதே மாதிரி அந்த விளக்கில் இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுக்கு சுத்தமாக வந்து ரிமூவ் ஆகிடுங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து புளிக்கரைசல் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கோதுமை மாவை யூஸ் பண்ணி கையாலேயே ஃபுல்லாக அந்த விளக்கை வந்து ரப் பண்ணி தேய்ச்சி எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கையால் தேய்க்கும் பொழுது அந்த விளக்கில் படிஞ்சிருக்க எண்ணெய் கரை ஃபுல்லாகவே ரிமூவ் ஆகிடும். ரிமூவ் ஆன பிறகு அதுக்கப்புறமா நம்ம எப்போவுமே தேய்க்கிற மாதிரி விம்பார் யூஸ் பண்ணி தேய்ச்சி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் ஃபுல்லாகவே வந்து எல்லா இடங்கள்லையுமே படுற மாதிரி அந்த கோதுமை மாவை யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணி தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இந்த பாத்திரங்களை ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் தேய்ச்சிங்க அப்படின்னா இன்னுமே ரிசல்ட் சூப்பராக இருக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணி தேய்ச்சி முடிச்சாச்சு கோதுமை மாவை. அடுத்தது ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி விம்பார் யூஸ் பண்ணி நார்மலாக எப்போவும் நம்ம வாஷ் பண்ணுற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் உங்களுடைய நேமும் வாசிக்கப்படுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு யாருக்காச்சும் பர்த்டேக்கோ இல்லை வெட்டிங்க்கோ விஷ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதையுமே அவங்களுடைய டீட்டெயில்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடியே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக விஷ் பண்ணிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் எல்லா இடங்கள்லையுமே அழகாக தேய்ச்சி எடுத்துட்டேன். இந்த மாதிரி தேய்ச்சி முடிச்ச பிறகு நம்ம குடிக்கிற தண்ணி இருக்கும் இல்லைங்களா, ட்ரிங்கிங் வாட்டர், அந்த வாட்டரை யூஸ் பண்ணி நம்ம பூஜை பாத்திரங்களை வாஷ் பண்ணி எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா அந்த கோதுமை மாவும் வீணாகாமல் இருக்கும், நம்மளுடைய பூஜை பாத்திரங்களையும் எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் தேய்ச்சி எடுத்த மாதிரி இருக்குங்க.
இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனல் பேஜில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்மளுடைய Pass Samayal யூடியூப் சேனலுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். ஐடியாஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபுல்லாகவே வாஷ் பண்ணி முடிச்சிட்டேன். அவ்வளோதாங்க. ரிசல்ட் பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட்டாக கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. துளி கூட அந்த பிசு பிசுப்பு தன்மை இல்லவே இல்லைங்க. சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய பூஜை பாத்திரங்களை நீங்களும் கோதுமை மாவையும் புளிக்கரைசலையும் மிக்ஸ் பண்ணி தேய்ச்சி பாருங்கள். தேய்ச்சி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி